ஓ சுஜாதா அங்க போயிட்டாளா? ஏய் அதான் இடி நின்னுட்டுலா, அப்புறம் என்ன பிடிச்சுக்கிட்டே நிக்கா நவுலு. என்ன மாப்பிள்ள இப்படி கோவப்படுதிய? நீங்களும் தானே பயந்து என்னைய பிடிச்சிய, அதுக்கு நான் ஏதாவது சொன்னனா? ஆ நான் எங்க உன்னைய பிடிச்சேன், நீ தான் ஓடி வந்து என்னைய பிடிச்சா, நான் உள்ள விடாம. ரொம்ப தான் ஓவரா பிகு பண்றிய. தெரியாம தானே பிடிச்சேன், தெரிஞ்சா வந்து பிடிச்சேன். எனக்கு என்ன ஆசையா அவங்கள வந்து பிடிக்கணும்ட்டு ஏதோ இடி பயத்துல வந்து பிடிச்சிட்டேன். ம்ம். இடி பயத்துல பிடிப்பா, பிடிக்க தெரியாம. ஏன் என்னைய வந்து பிடிச்சா அவனை போய் பிடிக்க வேண்டியதானே? எனக்கு நேரா நீங்க தான் இருந்தீங்க, அங்கதான் சுஜாதா நிக்கல, அப்புறம் எப்படி அங்க போய் பிடிக்க முடியும்? ஏ சுஜாதா அதான் இடி நின்னுட்டலாம், நவுலு நவுலுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான், அவனை பிடிச்சுக்கிட்டே நிக்கா. இங்க வா, உனக்கு ஒரு அளவு தான் சொல்லிட்டேன், எப்ப பார்த்தாலும் இவங்கிட்டே இருக்காதான் சொல்லிருக்கலாம், அவனே போய் பிடிச்சுக்கிட்டு இருக்கா. இனிமே என்ன நடக்கும் தெரியாது பாத்துக்க. என்ன முறைக்க, இனிமே எல்லாம் இப்படிதான், இனிமே உன் லிமிட்டோட இருந்துக்க பாத்துக்க. ரெண்டு பேரும் ஆட்டமா ஆடுறிய, நான் இங்க தானே இருப்பேன், எப்படி ஆடுறியன்னு பாக்கேன். போங்க உள்ள, ஒரே வாயை பாத்துக்கிட்டு. எம்மாடி மாப்பிள்ளக்காரனை நம்ம சாதாரணமா எடை போட்டுட்டோமே, என்ன மாதிரி வாய் பேசுறான்? ஏன் உனக்கு என்ன வாய்க்குள்ள கையை விட்டு நிக்கா? போ, உன்னையும் தான் சொன்னேன். ம்.
ஐயையோ, சோறு அடுப்புல வச்சாச்சு, குழம்புக்கு கோழி எடுக்க இன்னும் ஆள் போகலையே. என்னங்க, சின்ன பொண்ணு வேற நாட்டுக்கோழி குழம்புல கேட்டா, நாட்டுக்கோழி இன்னைக்கு கிடைக்குமான்னு தெரியலையே. சரி, இவில போய் பார்த்துட்டு வர சொல்லுவோம். இந்த நேரத்துக்கு இருக்குமா என்னன்னு தெரியல. என்னங்க, இந்த மனுஷனுக்கு படுத்தா படுத்த இடம், கூப்பிடுற நேரம் ஓடி வராரா பாரு.
ஏட்டி என்ன கொஞ்ச நேரம் குறுக்க சாய விடுறியா, அதுக்குள்ள என்னங்க என்னங்கன்னு ஏலம் போட்டுடுறா. என்னட்டி சொல்லு.
எங்க இன்னைக்கு சின்ன பொண்ணு நாட்டுக்கோழி குழம்பு கேட்டா, நானும் அதை மறந்து வேற குழம்புக்கு ரெடி ஆயிட்டேன். இப்பதான் ஞாபகம் வந்துச்சுங்க, போய் வாங்கிட்டு வந்துடுவீங்களா நாட்டுக்கோழி? இந்த நேரத்துக்கு இருக்குமான்னு தெரியல, கொஞ்சம் வேகமா போய் வாங்கிட்டு வாங்கலாம்.
ஏட்டி என்ன சொல்றா, நாட்டுக்கோழி இங்க எங்க கிடைக்கும்? எல்லாம் பிராய்லர் கோழியை தானே வச்சுட்டு இருப்பாங்க. பிராய்லர் கோழியை தான் நாட்டுக்கோழின்னு தலையில கட்டி விடுவான்வ. எப்படி போய் வாங்கன்னு தெரியல.
எங்க ஒரு நல்ல ஆளை பார்த்து விசாரிச்சு வாங்குங்க. பிறகு நாட்டுக்கோழின்னு பிராய்லர் கோழியை வாங்கிட்டு வந்துடாதீங்க, அதிக விலை கொடுத்து. பார்த்து வாங்கிட்டு வாங்க, போங்க, யோசிச்சுக்கிட்டே நிக்காம.
ஏட்டி இப்பதான் ஞாபகம் வருது, ஏ நம்ம மாரியப்பன் கறிக்கடையில தானே வேலை பார்க்கான், அவனுக்கு ஒரு போன் அடிச்சு கேட்டுட்டா நாட்டுக்கோழி இருக்கான்னு. இருந்தா அவனே வந்து கொண்டு வந்து தந்துருவான்ல.
ஆ நல்ல ஐடியாங்க, போன் அடிச்சு கேளுங்க.
ஆ ஹலோ அண்ணாச்சி. ஆ ஹலோ மாரியப்பனா? ஆமா அண்ணாச்சி சொல்லுங்க. ஆ எப்பா உங்க கடையில நாட்டுக்கோழி கிடைக்குமா? நாட்டுக்கோழியா? நாட்டுக்கோழி இல்லையா அண்ணாச்சி, பிராய்லர் தான் இருக்கு. என்ன அண்ணாச்சி அவசரமா தேவைப்படுதோ? ஏட்டி பிராய்லர் தான் இருக்கான், நாட்டுக்கோழி இல்லையா?
ஐயோ அப்படியா?
சரி அப்ப வேண்டாம் விடுங்க.
சரி மாரியப்பா வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னு இதை கேட்க தான் போன் அடிச்சேன். ஆ சரி அண்ணாச்சி. எட்டி இனிமே என்ன பண்ண போறா? அதான் இல்லன்ட்டானே.
என்ன செய்ய, சின்ன பொண்ணுகிட்ட தான் சொல்லணும். அவ என்ன சொல்றாளோ.
சரி இன்னைக்கு விட்டா என்ன, இன்னொரு நாள் செஞ்சு தரேன்னு சொல்லு.
சரி
இனிமையும் என்னங்க என்னங்கன்னு கூப்பிடாத, நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கட்டு.
போங்க. உங்களுக்கு யார் என்ன நீ போனா என்ன, நல்லா உறங்கணும். போங்க போய் உறங்குங்க.
இல்ல டபிள்யூ டபிள்யூ எப்படி தூக்குவான்னு கேட்டல, இப்படிதான் தூக்குவாவ. ஊ ஏ
சின்ன பொண்ணு, சும்மா தூக்கி வீசு. ஏ சின்ன பொண்ணு, கீழே போட்டுறாதவே. உன்னைய தானே நம்பி இருக்கேன். அவன் பேச்ச கேட்டு கீழே போட்டுறாதவே.
ஓ இங்க பாருங்க நம்ம பாகுபலி.
சின்ன பொண்ணு, இவனா பாகுபலி? செத்த எலி கணக்குல இருக்கான். எலா சுபி, இறங்கி வந்தே உன்னைய பீஸ் பீஸ் ஆக்கிரும் பாத்துக்க. என்னைய பீஸ் பீஸ் ஆக்குறது இருக்கட்டும், நீ பரலோகம் போய் சேர்ந்துறாத. சின்ன பொண்ணு, அவன ஒரு வாட்டியாவது கீழே போடுவே, அப்பதானே என் மனசு ஆறும்.
ஊ அப்படியே சுபி கீழே போட்டுருமா?
ஆமாவே போடுவேன். இப்ப சின்ன பொண்ணு கீழே போட்டுறாத. எனக்கு டபிள்யூ டபிள்யூ வேண்டாம், இறக்கி விடு.
This is the drunken monkey style.
ஏம்மா இவ குலுக்குற குலுக்குற கால்ல சாப்பிட்ட இட்லி வெளிய வந்துரும் போலக்கு. ஏற்கனவே தொண்டை வரைக்கும் வந்து நிக்குது. சின்ன பொண்ணு.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
ஏம்மா சொன்ன மாதிரியே மண்டைய உடைச்சிட்டானே. பாவி பயவுல. ஏம்மா நீ கேட்ட நாட்டுக்கோழி கிடைக்கலம்மா, வேற என்ன குழம்பு வைக்கலாம்?
என்னது நாட்டுக்கோழி கிடைக்கலையா?
ஆமாம்மா கிடைக்கல. அவியலும் ஒரு ஆள்கிட்ட போன் அடிச்சு கேட்டாவ, நாட்டுக்கோழி இல்ல பிராய்லர் கோழி தான் இருக்குன்ட்டாவ அவியலும்.
அப்ப நாட்டுக்கோழி இருந்தா குழம்பு வச்சிடலாம்ல?
ஆமாம்மா நாட்டுக்கோழி கிடைச்சிச்சுன்னா குழம்பு வச்சிடலாம். நாட்டுக்கோழி தான் கிடைக்கலையே.
யார் சொன்னா நாட்டுக்கோழி கிடைக்காதுன்னு? இந்த சின்ன பொண்ணு சில்லாப்புல தேடியாவது நாட்டுக்கோழியை புடிச்சிட்டு வாரேன்.
எல்லாம் பார்த்து போயிட்டு பார்த்து வாங்கிட்டு வாங்க. கிடைக்கலனாலும் பரவாயில்ல, வேற ஏதாவது வச்சுக்கலாம். என்ன?
ஆ சரி ஆண்டி. எல சுப்பி வா. எல சப்ப ஓடியா, மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்தது காணும்.
அம்மா நீ நாட்டுக்கோழி திங்கறதுக்கு நான் எதுக்கு வரணும்? அதான் கீழே போட்டு சமட்டிட்டல.
மறுபடியும் கீழே போட்டு சமட்டணுமா? ஒழுங்கு மரியாதையே வந்துரு.
சரி வந்து தொலைகிறேன் போ.
ம் அந்த பயம் இருக்கணும்.
உனக்காண்டி எல்லாம் ஒண்ணு வரலம்மா, நாட்டுக்கோழிக்காண்டி தான் வாரேன்.
ஓ அப்படி வரியலோ? அப்ப சதை எனக்கு, பிட்டி உனக்கு, சரியா?
உனக்கு தான் பிட்டி, எனக்கு பூரா சதை தான் வேணும் சொல்லிட்டேன்.
சரி வா, முதல்ல கோழியை வாங்கிட்டு வருவோம், பிறகு வந்து பிட்டியா சட்டியான்னு பாப்போம்.
இந்தாங்க கோழிகளா, நிறைய அரிசி கொண்டு வந்திருக்கேன். இதை நல்லா சாப்பிட்டு எனக்கு நிறைய முட்டை தரணும், சரியா? ம் இந்தாங்க, இங்க ஒரு தட்டு, இங்க ஒரு தட்டு. நல்லா சாப்பிட்டுட்டு அம்மாக்கு ரெண்டு முட்டை டெய்லி போட பாருங்க. அப்பந்தான் நான் நிறைய அரிசி தருவேன். இந்த மாதிரி தட்டு தட்டா. அப்போ நீங்க என்ன செய்யணும்? நிறைய தட்டு தட்டா முட்டையை விடணும். சரி, அம்மா வெளியே போயிட்டு வரேன். வீட்டை பார்த்துக்கிடுங்க. நல்லா அரிசி தின்னு முட்டை போடுங்க.
எலே சுபி, இங்க பாருலே, நாலு நாட்டுக்கோழி நிக்கலே.
ஆமாடி, இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு என்னையா? நம்ம என்ன தேடி வந்தோம்? நாட்டுக்கோழி தானே தேடி வந்தோம், அதானே இங்க நிக்குது.
ஆமாவே, ஆனா நம்ம கடையில தானே வாங்க வந்தோம். வா, இத பாத்துக்கிட்டு எப்படி? ஏதோ என்ன சின்ன பொண்ணு, அந்த கோழிக்கு வச்சிருக்க தட்டுல இருந்து அரிசியை களவாண்டாலும் பாக்கியோ?
சீ, வாம்புத்தி அம்மள இவ்வளவு கேவலமா போகுது.
ஆமா, பரவு அதே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கா. நடைய கட்டு, நடைய கட்டு.
நம்ம ஏன் ஒரு அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய்க்கு கடையில போய் வாங்கணும்? பேசாம இந்த கோழியை பிடிச்சிட்டு போயிடலாமோ? இது நல்ல இயற்கை தீவனம் தின்னுக்கிட்டு சூப்பரா சுத்துதே. இதான் செம்ம டேஸ்டா இருக்கும். கடையில என்னத்தை வச்சு விற்பானுவல தெரியல. சரி அவன்கிட்ட சொல்லி பார்ப்போம். அவனு கேவலமா கிளிப்பானுவல மானங்கட்ட கிளி. பரவாயில்ல, நாட்டுக்கோழி திங்கிறதுக்கு என்னன்னாலும் செய்யலாம். ஏ சுபி திம்பு இங்க வாங்கல.
என்னவே நீ இன்னும் அந்த அரிசியை பாத்துக்கிட்டு இருக்கியா? பிறகு கொஞ்சம் அள்ளி வாயில போட்டு வா.
இல்ல சப்ப லூஸ் மாதிரி பேசாத, இங்க வா முதல்ல நீ. இல்ல நம்ம கடைக்கு போய் எடுக்கிறதுக்கு பதிலா இந்த கோழியை பிடிச்சிட்டு போயிட்டா என்னல?
என்னவே சொல்றா? இந்த கோழியை பிடிச்சிட்டு போனா அந்த வீட்டுக்காரவிய வந்து நம்மள கிழிச்சு நட்டிர மாட்டாவ?
இல்ல நம்ம தான் பிடிச்சோம்னா வீலுக்கு எப்படி தெரியும்? நம்ம தான் இப்போ ஒரே அமுக்க அமுக்கிட்டு போயிடலாமே.
ஐயோ எனக்கு தெரியாதுப்பா, என்னையெல்லாம் மாட்டி விட்டுறாதீங்க. எனக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது.
என்ன வீட்ல இருந்து என்ன சொன்னா? சத பூரா உனக்கும் சொன்னால? சத வேணுமா வேண்டாமா?
சதை வேணும் தான், அதுக்கு இப்படியா?
அதெல்லாம் அப்படிதான். யாம்ல நீங்க ரெண்டு பேரும் பேயறிஞ்ச மாதிரி நிக்கிய. போங்க, இப்பதான் அந்த அம்மா வெளியே போனதை பார்த்தேன். ஐயோ வர்றதுக்குள்ள பிடிச்சிட்டு போயிடணும். என்ன ஒரு ஆள் அங்க யாராவது வாராவலான்னு பாருங்க. நான் இங்க கோழியை பிடிக்கேன் சரியா? இல்ல சப்ப சவுண்ட கொடுத்து மாட்டி விட்டுறாத, பரவ பாத்துக்க. அடி எப்படி விழுன்னு தெரியுங்களா?
எம்மா இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. சரி நம்ம ஓரமா நிப்போம்.
சுபி நீ யாராவது வாராவலான்னு பாரு, நான் அதுக்குள்ள கப்பு சிப்புன்னு பிடிக்கேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
கோழி வடகோழி சடக் சடக் தட சடக் தடக் என்ன கொத்தி திங்குற படுபாவி சடக் தடக் தட சடக் தடக். ஐயோ ஒரே ஜாலியா இருக்கே.
என்ன இவ சோளக்கட்டு பொம்மை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கா? இல்ல சுபி அங்க பாரு, அவ கோழியை பிடிக்காம ஆடிக்கிட்டு இருக்கா. ஏய் சின்ன பொண்ணு, நாங்க இங்க பயத்துல தொட நடுங்கிக்கிட்டு இருக்கோம், உனக்கு ஒரு டான்ஸ் வேற கேக்குது போல. சட்டு புட்டுன்னு வேலைய பாருவேன்.
ஐயோ சாரி சுபி, தெரியாம சந்தோஷத்துல ஆடிட்டேன். சரி சரி நீ பாரு, நான் இங்க பிடிக்கேன்.
சரி டக்குனு பிடி.
வாங்கடி என் சமத்து குட்டி. இல்ல இந்த கோழி கத்துதுல, டக்குன்னு வாங்க பிடிச்சிட்டேன். எம்மாடி மூஞ்சில கிஞ்சில கொத்தி விட்டுறாத, நான் வீட்டுக்கு போய் உன்னைய நல்லா கவனிச்சுக்கிறேன் சரியா?
நீதானே நல்லா கவனிப்பா.
சரி வாங்க வாங்க பிடிச்சிட்டேன், வேகமா ஓடுவோம்.
இவன் என்ன இப்படி ஓடுறான் எனக்கு முன்னாடி? ஐயோ எனக்கு ஓட வேற வராதே.
ஆண்டி இந்தாங்க நாட்டுக்கோழி.
எம்மாடியோ நல்ல பெரிய நாட்டுக்கோழியா இருக்கே. எங்க வாங்குனிய? எங்க வாங்குனியல்ல, எங்க புடிச்சியேன்னு கேளுங்க. புடிச்சியா?
இல்ல சுபி சும்மா இருல வாய வச்சுக்கிட்டு. ஐய பிடிச்சதெல்லாம் இல்ல, கடையில வாங்கிட்டு வந்திருக்கு. எவ்வளோங்க கிய? எழுநூத்தம்பது ரூபா முழு கோழி. இவன் வரும்போது கீழே விழுந்துட்டான் பாத்துக்கோங்க. அதான் தலையில ஏதோ அடிபட்டுட்டுன்னு நினைக்கேன், உழம்பிட்டு கிடக்கான். சூப்பர் ஃப்ரெஷ்ஷான கோழி, இப்பதான் எங்க கண்ணு முன்னாடி உரிச்சாங்க. இந்தாங்க குழம்ப வச்சு கம கமான்னு எடுத்துட்டு வாங்க.
பரவாயில்லையே, நல்லா வாங்கிட்டு வந்துட்டியல. எங்க வீட்டுக்காரவியில வாங்க சொன்னதுக்கு வாங்க மாட்டேன்ட்டாவல, எங்கேயுமே கிடைக்காதுன்ட்டாவ. இது எங்க இருந்து கிடைச்சிச்சு? நல்ல கோழியா கிடைச்சிருக்கே.
ஆமாண்டி, யாரு போனது? சின்ன பொண்ணுலா. சின்ன பொண்ணு போனா எப்பவும் தரமான நல்ல பொருளா தான் கிடைக்கும்.
சரி அம்மா சரி. அதான் குழம்புக்கு எல்லாம் கூட்டி போட்டாச்சு. இன்னும் கறியை மட்டும் தான் வெட்டி போடணும். நான் வெட்டி பாதி போட்டுறேன், பாதியே பொரிச்சிடுறேன். அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா பெரிய கோழியா இருக்கு பாத்தியா?
ஆ சரி ஆண்டி, உங்க விருப்பம் தான், என்னனாலும் செஞ்சு கொண்டு வாங்க. இல்ல என்ன பாத்துக்கிட்டே நிக்கா, இடத்த காலி பண்ணு. இன்னும் கொஞ்ச நேரம் உன்னையும் விட்டா போதும், அவளத்தையும் உளறி தள்ளிடுவா போலயே.
நமக்கு எதுக்கு வம்பு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நீ கேட்ட நாட்டுக்கோழி குழம்பு எல்லாம் ரெடி ஆயிட்டு, ஓடியா.
ம், மனமே சூப்பரா இருக்கே. நாட்டுக்கோழி குழம்பா?
ஆமா மைனி, சின்ன பொண்ணு தான் வாங்கிட்டு வந்தா.
நாட்டுக்கோழி அவ்வளவு கிடைக்காதே, எப்படி கிடைச்சிச்சு? எங்க வாங்கினா?
நம் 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 ஆகா ஆகா.
ஏ ஒன்ன தானே கேட்கும், எம் எம்னு அமுக்கிட்டு இருக்கா.
M M M M M.
சின்ன பொண்ணு ஒன்னதான் கேட்காத.
அவிய கிடக்காவே, சும்மா ஏதாவது கேட்டுக்கிட்டு இருப்பாவே. தின்னுல நாட்டுக்கோழியை கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்திருக்கு, திங்காம இங்கே பாத்துக்கிட்டு இருக்கியே. நம் நம் நம்.
ஏமா ஒன்னதான் கேட்கும், காணாதது கண்ட மாதிரி தின்னுக்கிட்டே இருக்கு.
ஏ கடையில தான் வாங்கணும், வேற எங்க வாங்குவாவ?
சரி மைனி, நீங்க சாப்பிடுங்க. அவளுக்கு கடை பேர் ஞாபகம் இருக்காதான் இருக்கும்.
ஐயோ, எவ்வளோ என் கோழியை களவாண்டிட்டாளே.
சரி மக்களே, அடுத்த வீடியோல பாப்போம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.